இந்த ஜென்ரேஷனில் coal, petroleum, natural gas, food, water இப்பயே வந்து நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னா ரொம்ப வந்து கம்மியாகிக்கிட்டே இருக்குது. நான் இப்போ வந்து வாட்ரு கூட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து காசு கொடுத்து வந்து குடிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் எங்கள் ஜென்ரேஷனில் கோலு, பெட்ரோலியமு, இந்த ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் வந்து டிக்ரீஸ் ஆகிடும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு இது. அதனால நாங்கள் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா Smart village அப்படின்னு வந்து ஒரு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்மார்ட் வில்லேஜோட யூசஸ் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம்.
ஃபர்ஸ்ட் வந்து அக்ரிகல்ச்சரல் ஃபீல்டு. இந்த அக்ரிகல்ச்சரல் ஃபீல்டை வந்துட்டு நாங்கள் ரெயின் வாட்டர் வச்சு ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். இதில் வர எக்ஸஸ் வாட்டர் இந்த வெல்லில் போய் ஸ்டோர் ஆகிடும். அடுத்தது கிராப் கவர். இந்த கிராப் கவரோட பெனிஃபிட் என்ன அப்படின்னா இந்த கிராப்பை நல்ல ஈல்டு கொடுக்க வைக்கும். எப்படின்னா இந்த கிராப்பை வந்துட்டு என்விரான்மெண்டல் ஸ்ட்ரெஸ்ஸஸ்லேருந்து தடுத்து நல்ல ஈல்டு கொடுக்க வைக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு கிராப்போட குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுது. எப்படி அப்படின்னா இந்த கிராப்பை விண்ட் டேமேஜ், ஹெயில், சன்பர்ன்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணி ஹை குவாலிட்டி ப்ரொடியூஸை கொடுக்க வைக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு வாட்டர் கன்சர்வேஷன். வாட்டர் கன்சர்வேஷன்னா பிளாஸ்டிக் மல்ஜஸ், அதான் சாயில் கவர்ஸ்லாம் வந்துட்டு வாட்டர் எவாப்ரேஷனை தடுத்து வாட்டர் கன்சர்வேஷனை கன்சர்வ் பண்ணுது. நெக்ஸ்ட் வந்துட்டு பெஸ்டிசைட் யூஸை ரெடியூஸ் பண்ணுது. எப்படின்னா இந்த கவர் வந்துட்டு ஒரு இன்செக்ட் பெஸ்ட்டுக்கு ஒரு ஃபிசிக்கல் பேரியராக நின்று இன்செக்ட் பெஸ்ட்டை ப்ரொடியூஸ் இன்செக்ட் பெஸ்ட்டை ரெடியூஸ் பண்ணுது.
ஓகே, இந்த ஆக்சிஜன் பார்க்கு என்ன யூசஸ் அப்படின்னு பார்ப்போம். இந்த ஆக்சிஜன் பார்க் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, சும்மா ஒரு நார்மல் பப்ளிக் பார்க்கு. இந்த ஆக்சிஜன் பார்க் என்ன ப்ரொவைட் பண்ணும் அப்படின்னா பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட் ப்ரொவைட் பண்ணும். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு க்ளீன் ஏர் கொடுக்கும். நம்ம பார்க்கில் யார் போகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த ஸ்மார்ட் வில்லேஜ்க்கே என்ன கொடுக்கும் அப்படின்னா ஒரு க்ளீனான ஏர் கொடுக்கும். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டுமே, அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து லோக்கல் பயோடைவர்சிட்டியை சப்போர்ட் பண்ணும், அப்புறம் வந்து எக்கோசிஸ்டமை சப்போர்ட் பண்ணும், நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணும், அப்புறம் மென்டல் ஹெல்த் சூப்பராக இருக்க இது பண்ணும், குட்டு குட் ஸ்லீப் குவாலிட்டி எல்லாமே கொடுக்கும். ஸோ இந்த ஆக்சிஜன் பார்க்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு பைசோ எலக்ட்ரிக் டைல்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம அதில் நடக்கும் போது நம்ம ப்ரெஷர் கொடுக்கோம் இல்லையா? ஸோ அப்போ ப்ரெஷர் கொடுக்கும் போது கீழே வந்து ஸ்டீலே இல்லைனா வந்து கார்பன் ஃபைபரில் வந்து ஒரு இது மெட்டீரியல் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒயர் கனெக்ட் ஆகி அதில் வந்து எலக்ட்ரிசிட்டி வந்து பாஸ் ஆகும். எதுக்குன்னா சும்மா சின்ன சின்ன ஸ்ட்ரீட் லேம்ப் அது மாதிரி எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸ்க்கு வந்து பாஸ் ஆகும்.
நெக்ஸ்ட் வந்துட்டு இங்கே நாங்கள் ஒரு வெதர் இண்டிகேட்டர் வச்சுருக்கோம். இது எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா இப்போ வந்துட்டு நான் வந்து பிளான்ட் சீட் சீட் போட போகிறேன் அப்படின்னா இந்த வெதர் இண்டிகேட்டர் வந்துட்டு எனக்கு இண்டிகேட் பண்ணும். இப்போ வந்து ரெயின் வரப்போகுது, சன்பர்னாக வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இண்டிகேட் பண்ணும். அதனால இந்த வெதர் இண்டிகேட்டர் வந்து நம்ம வச்சோம்னா நம்ம எப்போ வந்துட்டு மழை வரும், எப்போ ரெயினாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு நல்லா இண்டிகேட் பண்ணலாம். அதோ பாருங்க, எனக்கு இண்டிகேட் பண்ணுது வெதர் இண்டிகேட்டர்.
நெக்ஸ்ட் வந்து சோலார் பேனல். ஸோ இந்த சோலார் பேனல் வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, சோலார் பேனல் அப்படின்னா நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்மளுக்கு சோலார் பேனல் அப்படின்னா ஒரு டிவைஸ். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா சன்லைட்லேருந்து எலக்ட்ரிசிட்டியாக வந்து கன்வெர்ட் பண்ணும். எதோட யூஸ் ஆகல அப்படின்னா ஃபோட்டோ வாலிட்டிக் எஃபெக்ட். இந்த ஃபோட்டோ வாலிட்டிக் எஃபெக்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா லைட் எனர்ஜிலேருந்து நம்மளுக்கு வந்து எலக்ட்ரிக் எனர்ஜியாக வந்து கன்வெர்ட் பண்ணும். ஸோ அதுதான் சோலார் எனர்ஜி. இந்த சோலார் எனர்ஜி எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த சோலார் பேனல் என்ன பண்ணும் அப்படின்னா சன்லைட்டை வந்து ட்ராக் பண்ணும். ட்ராக் பண்ணி அது டிசி கரெக்டாக வந்து கன்வெர்ட் பண்ணும். டிசியில் கரெக்ட் மீன்ஸ் டேரக்ட் கரண்ட்டாக கன்வெர்ட் பண்ணும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது இண்டிகேட்டரோட வந்து கனெக்ட் ஆகி நம்மளுக்கு வந்து ஏசி கரண்ட்டாக கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து சோலார் பேனல் வந்து இப்படி தான் ஒர்க் ஆகும். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்ன என்ன அப்படின்னா, இது வந்து நம்மளுக்கு வந்து மணிலாம் வந்து நிறைய வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ணாது, வேஸ்ட் ஆகாது. அப்புறம் வந்து இது வந்து ரினியூவபிள் ரிசோர்சஸ். அப்புறம் வந்து கவர்மெண்ட் கூட இது இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. ஏன் அப்படின்னா இது வந்து இது வந்து ரொம்ப க்ளீனான ஒரு எலக்ட்ரிசிட்டி கொடுக்கறதுனால இந்த கவர் கவர்மெண்ட் வந்து இது மாதிரி இது மாதிரிலாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. நம்ம ஹோம்ஸு, ஸ்கூல்ஸு இது மட்டும் நம்ம சோலார் பேனல் இதுக்கு மட்டும் யூஸ் பண்ண வேணாம். நம்ம வந்து சேட்டலைட்ஸ், ஸோ நிறைய எலக்ட்ரிக் அப்ளையன்ஸ்க்கு வந்து நம்ம வந்து இது யூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து க்ரீன் ரூஃப். க்ரீன் ரூஃப் எதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து கூலாக இருக்கணும் அப்படின்ற ஒரு இது கா காரணத்துக்காக நம்ம வந்து இது யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து நம்ம வந்து வீ நம்ம வீட்டுக்குள்ளே மட்டும் பண்ணலாம் அப்படிலாம் கிடையாது, நம்ம டெரஸில் கூட பண்ணலாம். ஸோ இது மாதிரிலாம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம இது வந்து நம்ம சொசைட்டியை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப க்ரீனிஷாகவும் ரொம்ப கூலிங்காகவும் நம்ம பியூர் ஏர்லாம் வந்து நிறைய வந்து சேர்க்கலாம். ஸோ இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு Smart village வந்து சேர்ந்து பண்ணி நம்ம ஒன்று உருவாக்கலாம்.